தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசி பங்குனி மாதம் எப்படி இருக்கும்? சாரி, ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதம் சரிங்களா? மாத பலன். ஓகே, இந்த சிம்ம ராசிக்கு ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம கிரகத்தோடைய சஞ்சார நிலையை வச்சு தான் தமிழ் மாதத்துக்கு பலன் பார்க்குறோமே, சரிங்களா? நான் கொஞ்ச நேரம் முன்னாடியே நான் வந்து கடகராசிக்கு போட்டுட்டு நான் சொன்னேன், உடனே வரேன்னு சொன்னேன், வர முடியல. நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, கிரகங்கள் வந்து எனக்கே சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. இங்கே எல்லா வலிமையும் கிரகத்து தாங்க உண்டு, எங்கிட்டேயோ யார்கிட்டையுமே கிடையாது. ரெண்டே ரெண்டு விஷயம் தான் அந்த பிரபஞ்சத்தில் நமக்கு பவர் கொடுக்குறது. ஒன்று, நம்ம படைத்த இறைவன், தெய்வ நம்பிக்கை வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததுங்க. அடுத்து ஜாதகம். இந்த ஜாதகம் கரெக்டாக இருந்தால் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வெற்றி அடையும். அதே மாதிரி இறை நம்பிக்கை மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகும். இறை நம்பிக்கை ரொம்ப ரொம்ப தேவை. இறைவன் இருக்கிறான், அது உண்மை, அதை நம்புங்க, சரிங்களா? ஜாதகத்தை எப்படி நம்புறீங்களோ அதே மாதிரி இறைவனை நம்புங்க, ஜாதகத்தையும் நம்புங்க, அதுவும் உண்மைதான். ஸோ இந்த சிம்ம ராசியை பொறுத்த ராசி நேரம் இந்த மாதம் ஃபுல்லாக நீசம். ஆனால் நீசமானாலும் ஒரு வாரம் தான் அந்த நீச பலன் உங்களுக்கு வந்து கொஞ்சம் எஃபெக்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் கிடைக்காது, சரிங்களா? அதாவது என்னென்னா, நம்ம எல்லாமே நல்ல பலனாகவே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். எப்படின்னா, உங்கள் ராசி, அதாவது சந்திரன் ராசிநாதராக இருக்கும்போது, ராசிக்குள்ளே சந்திரன் இருக்கும்போது அந்த மாதம் பிறக்குதே, சரிங்களா? இன்றைக்கி நைட்டு தான் உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து வெளியில் போகிறாரு. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாகவே இங்கே தான் இருக்கார். இன்றைக்கி தான் ஐப்பசி 1, சரிங்களா? ஐப்பசி 1. ஸோ 30 நாள் இந்த மாதம் மொத்தம். இந்த ஐப்பசி 1ல் வந்து நான் வந்து உங்களுக்கு சந்திரன் இங்கே இருக்கார், உங்கள் ராசிக்குள்ளே ராசிலே கேது இருக்கார். ஸோ ஆன்மீக சிந்தனைகள் இதெல்லாமே இருக்கும். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், மூணாம் இடத்துல சூரியன். உங்கள் ராசிநாதர் மூணாம் இடத்துல நீச பலத்தோட இருக்காரு. ஆனால் வந்து என்னன்னா, சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை. இந்த புதன் வந்து வர 25ஆம் தேதி, அதாவது 25ஆம் தேதி உங்களுக்கு வந்து இந்த பக்கம் வந்துடுவார். புதன் வந்து இந்த வீட்டுக்கு வந்துடுவார். 25ஆம் தேதி இந்த வீட்டுக்கு வந்துடுவார். வர 25, அதாவது ஐப்பசி 10ஆம் தேதி டைமில் இங்கே வந்துடுவாருங்களேன். சாரி, ஐப்பசி 18ல் தானே பிறக்குது. அப்போ 7 நாள், ஒரு 7 நாளில் அடுத்த வாரத்தில் இந்த வீட்டுக்கு வந்துடுவார். அடுத்து அதுலேருந்து ஒரு 3 நாள்லேயே உங்களுக்கு செவ்வாய் வந்து அவர் நான் மோடில் போடணும்னு நினச்சேன், மறந்துட்டேங்க. ஃப்ளைட் மோடில் போட்டுருந்தோம். ஃப்ளைட் மோடில் போடணும்னு நினச்சி பார்த்தா மறந்துட்டேன். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் வந்து 28ஆம் தேதி இங்கே வந்துடுவார். 28ஆம் தேதி. ஸோ 10 நாள் கழிச்சு செவ்வாயும் ஒரு 7 நாள் முன்னே 7 நாளில் புதன் வந்துடும். இந்த புதன் செவ்வாய் வந்து இந்த குரு பார்ப்பார். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ உங்கள் ராசிநாதர் இந்த புதன் பயிற்சி ஆனோடனே உங்களுக்கு இங்கே ராசிநாதர் மட்டும்தான் இருப்பார். அப்போ அவர் தனியாக இருக்கும்போது என்ன பலன் அப்படின்னு, அவர் அப்போ தான் நீசமாயே இருப்பார் முழுக்க முழுக்க. ஒரு வாரம் தான். அடுத்து வந்து சுக்கிரங்க வந்து நார்மல் ஆகிடும். அந்த ஒரு வாரம் மட்டும் உங்களுக்கு ஒரு புரியாத ஒரு புதிய லைஃபே ஒன்றும் புரியாது, ஒரு என்ன நடக்குது அப்படின்னு உங்களுக்கு வர 25ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கே, நமக்கு எதுவுமே சரியாக போகிற மாதிரி தெரியலையே, ஏதோ ஒரு மாதிரியா இருக்குதே அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அந்த ஃபீல்லாம் வேண்டாம். உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் மற்ற கிரகங்கள் உங்கள் ராசிக்கு 5 கூடியவர் உச்சமாயிருக்காரு இன்னைக்கு, சரிங்களா? அப்போ உங்கள் ராசிக்கு 5 கூடியவர் உச்சமாயிட்டா உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸான ஒரு அமைப்புகள் வந்துடும், சரிங்களா? அதனால நீங்கள் அதை பற்றி பயப்பட வேணாங்கிறத தான் நான் இந்த விஷயத்த சொல்கிறது. உங்கள் ராசிக்கு 5 கோடி உச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமாக அமைஞ்சு கொடுக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் வந்து ஐயோ அஷ்டம சனி இருக்குதே நமக்கு பிரச்சனையே அப்படிலாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், குருவுக்கு கேந்திரத்தில் சனி இருக்கிறனால ஒன்றும் பெரிய பாதிப்பு கொடுக்க மாட்டார். இப்போ வந்து இன்னையிலேருந்து குரு வந்து இந்த இப்போ நைட்டு இந்த 7 மணிக்கு குரு பயிற்சி ஆயிட்டாரு. இந்த குரு பார்வை வந்து இங்கே முழுக்க இங்கே கிடைக்கும். யாருக்கு கிடைக்கும்? சனிக்கு கிடைக்கும். இந்த குரு பார்வை இந்த செவ்வாய்க்கு கிடைக்கும். இந்த குரு பார்வை 7ஆம் இடத்துக்கு கிடைக்கும். அதாவது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு கிடைக்கும். அப்போ நல்ல வேலை இல்லாதவங்க இந்த காலகட்டத்தில் வேலை கிடைச்சிரும், சரிங்களா? பொருளாதாரம் இல்லாதவங்களுக்கும் பொருளாதாரம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் கேட்டீங்கன்னா, இந்த உங்கள் ராசிக்கு 2 கூடியவர் வந்து இந்த புதன் வந்து இங்கே உட்கார போறாரு. இங்கே உட்கார்றது இந்த உச்ச குரு பார்க்க போறாரு. இந்த பொருளாதாரம் 1 ரூபாய்க்கு எப்படி கிடைக்கும்னா, நிம்மதி கிடைக்கும்னா அந்த 12ஆம் இடம் உச்சமாகுது. 12ஆம் இடத்துல ஒரு உச்ச கிரகம், 5ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்துல போய் உச்சமாகிறாரு. அப்போ நிம்மதி இருந்தால், அதாவது பொருளாதாரம் உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகள் வந்தால் தானே உங்களால் வந்து நிம்மதியாக தூங்க முடியும். அந்த ஏன்னா நிம்மதியாக தூக்கத்தை கொடுப்பாரு இந்த குரு பகவான். அப்போ நிம்மதியான தூக்கத்தை எங்கேருந்து கொடுப்பாருன்னா, அவர் உங்களுக்கு தேவையான கஷ்டங்களை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டு உங்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணி அவருக்கு உங்களுக்கு நிம்மதியை கொடுத்து தூங்க வைப்பார். இதுதான் இந்த குரு பகவான் செய்யக்கூடிய வேலைகள், சரிங்களா? அப்போ உங்கள் ராசி பொலிவு போகிறது, ராசி நல்லா இருக்கு. ராசிநாதரும் ஒரு வாரம் மட்டும் தான் வீக்காக இருப்பார். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நல்லாயிடுவார். உங்களுக்கு யோகம் இந்த காலகட்டத்தில். ஏன்னா வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர புதன் பரிவர்த்தனை வராது. முக்குட்டு கிரகம் தான் இவங்க 3 வரும். ஆனால் தனியாக ஒரு சில டைமில் சூரியன் உட்காந்துருப்பார். ஸோ அந்த மாதிரி காலகட்டங்கள் இல்லாமல் ஓப்பனிங்லேயே உங்களுக்கு வந்து புதன் கூட உட்காந்துருக்கிறது ஒரு யோகம். அந்த புதன் பேச்சு ஆகும்போது ஆல்ரெடி சூரியன் வந்து ஒரு 8-7 நாள் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 மொத்தம் 30 இது கொண்டு இந்த வீடு, சரிங்களா? 30 டிகிரி கொண்ட வீட்டில் 7 டிகிரி வரைக்கும் இந்த சூரியன் வந்துடுவார். அப்போ 7 டிகிரி வரும்போது முழுக்க முழுக்க நீசமானது கொஞ்சம் கொஞ்சமாக நீசத்தை விட்டு வெளியில் வர ஆரம்பிப்பார். ஆனால் 15 டிகிரி வரும்போது சுக்கிரன் உள்ளே வந்துடுவார். சுக்கிரன் வந்தோடனே உங்களுக்கு நீச பங்கம் ஆகிடுவாங்க, கிளியர் ஆகிடுவாங்க, நார்மல் ஆகிடுவாங்க, சரிங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் ராசிநாதர் நீசம் சொல்லி யாருன்னு சொன்னாலும் பயப்படாதீங்க, சரிங்களா? அது முடிஞ்சு போச்சு. ரெண்டாம் இடமும் நல்லா வலுவாக இருக்குது. தன லாபம் கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து இந்த இப்போ வந்து ஏன்னா குரு பார்வை வந்து இங்கே ஜீரோவில் தான் உளுமை. இப்போ ஆல்ரெடி 22 டிகிரியில் இருக்காங்க இந்த புதனை. ஒரு 7 நாளில் இங்கே வந்துடுவாங்க. இந்த வர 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 இப்போ வந்து ஆல்ரெடி 8 டிகிரி இங்கேயே உழுது. யாருக்கு? புதனுக்கும் அந்த குருவுடைய பார்வைக்கு உளுந்துக்கிட்டு இருக்கு. குரு இது புதனுடைய பார்வை, அதாவது குருவுடைய பார்வை வந்து புதன் மேலே விழுந்துட்டு இருக்கு. இந்த புதன் யாருன்னா 2 கூடியவர் லாபாதிபதி. அப்போ அந்த லாபாதிபதி 2 கூடியவருடைய மேலே இந்த குரு பார்வை உழ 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 தனக்காரன் உழ உழ தன வீடுக்கு லாப வீடுக்கும் உங்களுக்கு ரெட்டிப்பு மடங்கு ஆதாயம் கிடைச்சிட்டு தான் இருக்குமே. அதனால் அதுலேயும் நீங்கள் கவலைப்பட வேணாம் கண்டிப்பாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4க்கும் 9 கூடிய ஒரு திரிகோணாதி ராஜயோகாதிபதி, சரிங்களா? ராசிக்கு ராஜயோகாதிபதி இந்த செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் வந்து அவரும் அந்த குருவுடைய பார்வை 7 டிகிரியில் வாங்குறாரு இன்னைக்கு. அப்போ அவரும் இந்த பக்கம் வரும்போதும் அவருக்கும் அந்த முழு பார்வை கிடைக்கும் போது உங்களுக்கு வந்து ராஜயோகமும் உங்களுக்கு கிடைக்குது. அப்போ 4ஆம் இடமும் இப்போ 4ஆம் இடத்துல தான் குரு பார்வை விழப்போகுது. 4ஆம் இடம் பலமாகுது, 6ஆம் இடம் பலம், 8ஆம் இடத்துல சனி இருக்காரு, அஷ்டம சனி. ஆனால் அஷ்டம சனி மேலே இந்த குரு பார்வை விழுது. இப்போ யாருக்கெல்லாம் செவ்வாய் தசை, புதன் தசை, சனி தசை போது சூப்பராக இருக்கும், நல்ல அருமையான காலங்கள், சரிங்களா? அதில் முக்கியமாக இந்த செவ்வாய் பேச்சு ஆனதுக்கப்புறம் இந்த செவ்வாய் தசை சூப்பராக இருக்கும். இப்போ சனி தசை அதோட அருமையாக இருக்கும். ஏன்னா குருவுடைய வீட்டில இருந்து குரு பார்வை வாங்குறாரு, செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோட இருந்து குரு பார்வை வாங்குறாரு. அப்போ ரியல் எஸ்டேட்டு, விவசாயம், தங்கம், கோல்டு ரேட்லாம் ஏறுறதுலாம் காரணம் இந்த குரு உச்சம் மாறனால தான் கோல்டு ரேட்லாம் ஏறுச்சு, சரிங்களா? இனி கொஞ்சமாக வந்து இன்னொரு ஒரு 10 நாள் தான் ஏறும், அப்புறம் வந்து டவுன் ஆகிடும், டவுன் ஆக ஆரம்பிச்சிடும் கோல்டுலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்டு நல்லா டெவலப்மெண்ட் ஆகுங்க. ரியல் எஸ்டேட்டு வந்து இந்த குரு பார்வை 1.5 50 நாள் குரு அங்கேருந்து இந்த செவ்வாயை பார்ப்பார். ரியல் எஸ்டேட் டாப்பில் போகும் இன்னொரு 1.5 மாதத்துக்கு நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி வந்து மெடிசன் சம்மந்தப்பட்டது, அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மருந்து சம்மந்தப்பட்டதும் சரி, விளையாட்டுத்துறையிலையும் சரி, நல்ல ஒரு எல்லா இடத்துலையும் இதை பற்றி பேசுவாங்க. போலீஸுக்காரங்களுக்கும் டாக்டருக்கும் ஒரு நல்ல முக்கியத்துவம் இந்த காலகட்டத்தில். இன்னும் 4.5 மாதத்தில், ஒரு 1.5 மாதத்தில் டாக்டருக்கு, போலீஸு அதிகாரிகளுக்கு இவங்களுக்குலாம் ஒரு நல்ல நேம் கிடைக்கும். பாருங்கள், வேணாலும் 28ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாற்றம் கிடைக்கும். ஏங்க ஒரு கிரகத்தை வச்சு தான் உலகமே. இந்த உலகத்துக்குள்ள உலகம்னு வந்து பார்த்தோம்னா இங்கே என்னெல்லாம் பவர் ஆகும்னா செம்பு, இது காப்பர் நல்ல ரேட்டுக்கு போகுங்க. இன்னொரு 1.5 மாதத்துக்கு யாராச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா காப்பரில் பண்ணுங்கள், கோல்டில் பண்ணலாம். கோல்டில் இன்னொரு 10 நாளைக்கு மட்டும் தான் பண்ண முடியும், அதுக்கடுத்து பண்ணாதீங்க, ரிவர்ஸ் ஆகிடும். ஸோ அதனால் அதை விட்டுட்டு நீங்கள் காப்பரில் பண்ணலாம், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும், சரிங்களா?
அதுமாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட லேண்டுலேயும் பண்ணலாம். செவ்வாய் நல்லா பலமாக இருக்குது. ஸோ டோட்டலாகவே உங்களுக்கு வந்து இந்த 4ஆம் இடமும் பலமாக இருக்குது, 9ஆம் இடமும் பலமாக இருக்குது, 12ஆம் இடம் பலமாயிடுச்சு குருவால். குரு தான் 5 குடியர், 5 குடியர் உச்சமானார். அதிர்ஷ்டம் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சுங்க. அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி உச்சமாகி 12ஆம் இடத்துல, சரிங்களா, பணப்பிரப ஸ்தானத்தமான 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, 2ஆம் அதிபதியை பார்க்குறாரு. ஏன்னா 2 5 11 3 இது 2 5 11 8 இந்த 4 இடம் தான் பணப்பரஸ்தானம், சரிங்களா. அதில் 8ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, 2ஆம் அதிபதியை குரு பார்க்குறாரு, லாபாதிபதியும் குரு பார்க்குறாரு. ஸோ அப்போ வந்து தன லாபமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. முருகன் வணக்கம் சார், வணக்கம் வணக்கம். ஸோ கூடுதலான ஒரு நல்ல ஒரு எதிர்காலமான அமைப்புகள் இந்த சூரியனுக்கு இருக்குது. சூரியன் நீசமானது மட்டும்தான் மைனஸ், மற்ற எல்லாமே ப்ளஸ்ஸு தான், சரிங்களா. ஸோ மற்ற எல்லா கிரகமும் நல்லா வலிமையாக தான் இருக்குது. ஏன்னா நான் 9 குடிய ஆட்சி பலத்தோட வரப்போகிறாரு, 5 குடியர் உச்ச பலத்தில் இருக்கார். ஸோ 2 திரிகோண அதிபதிகள் பலமாகறாங்க, சரிங்களா. 28ஆம் தேதிக்கு அப்புறம் பிற்பாதியில், சரிங்களா. அது உங்களுக்கு ராஜயோகத்தை செய்யும். அடுத்து 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்தை தான் குரு பார்வையோட உச்சத்தினுடைய பார்வை இருக்கிறனால அது வேலைங்கிற விஷயம் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். எங்கேயுமே பாதிப்புகள் கிடையாது. ஏன்னா 6ஆம் அதிபதியே குரு பார்க்குறாரு. நல்ல வேலையில் அங்கீகாரம், கௌரவம், அந்தஸ்து, வேலை மூலியமா நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு அதிர்ஷ்டத்து மூலியமாக உங்களுக்கு ஒரு பொருளாதாரம் கிடைக்கும். இல்லை ஓனர் வந்து நீங்கள் வேலை செய்யறதை மட்டும் பார்த்துட்டு உங்களை ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்து, இப்போ நீ சூப்பராக வேலை செய்கிற, உனக்கு நான் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு உங்களுக்கு தனியாக ஏதாவது ஒன்று ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா. ஏன்னா இந்த 8ஆம் இடம் வந்து பவராக இருக்குது, அதனால, சரிங்களா. அடுத்து 9ஆம் இடம் பாக்கியாதிபதி பலமாக இருக்கார். ஸோ அப்போ வந்து இந்த காலகட்டத்தில் பாக்கியங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாக்கியம்னா என்ன? கோயில்கள் பராமரிக்கிறது, பராமரிப்புக்கு உண்டான அமைப்புகள், இல்லை ஒரு கோயில், ஏதாவது ஒரு தலைமையான பொறுப்பு, அதாவது ஏஜுக்கு தகுந்த மாதிரி. நம்ம பலனை எப்படி பார்க்கணும், 20 வயசுக்கு ஒரு பலன். 20 வயசு பையனா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, 20 வயசு பையனுக்கு என்ன இந்த காலகட்டத்தில் கல்வி நல்லா கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா 4ஆம் இடத்துல குரு பார்க்குறாரு, சரிங்களா. காலேஜில் நல்ல இடத்துல சீட்டு கிடைக்கும், இல்லைன்னா நல்ல வேலை கிடைக்கும். அது மீறி வந்து ஒரு 25 வயசுனா நல்ல பெண் கிடைப்பாங்க, காதல் கிடைக்கும். ஸோ இப்படி வந்து ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள், அதாவது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். குழந்தை இல்லையா, குழந்தை பாக்கியம் உண்டு. ஏன்னா 5 குடியர் உச்சம், குழந்தை பாக்கியம் உண்டு இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு. ஸோ இப்படி ஒவ்வொரு ஏஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்க்கணும். ஒரு இப்போ 40 வயசாக பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், டெவலப்மெண்ட் ஆகும், அதிர்ஷ்டம் கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்கும், அதெல்லாமே. அடுத்து இப்போ உங்கள் ராசிக்கு 10 குடியர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து நீசக்கதியாகி தான் இருக்கார் 2ஆம் இடத்துல. அவர் வந்து பரிவர்த்தனை மூலியமாக அவர் நீசத்துலேருந்து நார்மலான ஒரு அமைப்பில் தான் இருக்கார். வர 25ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் வந்து தனியாக நீசமாக இருப்பார், சரிங்களா. அதுக்குள்ளே ஒரு ஒரு டிகிரி வயசாக இப்போ 11 டிகிரியில் இருக்கார். இவர் புதன் பயிற்சி ஆகும்போது அவர் ஓரளவு 20 டிகிரி மேலே வந்துடுவார். அப்படி வந்துட்டாருன்னா உங்களுக்கு 3ஆம் தேதி அவர் இந்த பக்கம் பயிற்சியாக வந்துடுவார். அதுலேருந்து ஒரு வாரத்தில் பயிற்சியாகி இந்த சுக்கிர பகவான் இந்த வீட்டுக்கு வந்து ஆட்சி பலத்தோட ஆயிடுவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் பலமாயிடும், 3ஆம் இடமும் பலமாயிடும்.
நல்ல யோகமான நிறைய முயற்சிகள்லாம் எடுப்பீங்க சிம்மராசிக்காரங்க, வெற்றி கிடைக்கும், 100% வெற்றி கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து லாபாதிபதியை நம்ம சொல்லிட்டோம் ஆல்ரெடி. புதனுடைய அமைப்பு லாபாதிபதி எங்கே இருக்காருன்னா லாபத்துக்கு 6ல் மறைஞ்சிருந்தாலும் லாபங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் எடுத்து கண்டிப்பாக கொடுத்து தான் ஆவார். ஏன்னா வந்து குரு பார்வை வாங்குறாங்க அதனால. சரிங்களா? ஸோ அதனால் எந்த வகையும் பாதிப்புகள் கிடையாது. ஆனால் அவர் இந்த வீடு அவருக்கு பிடிக்காத வீடு, ஆனால் இருந்தாலும் குரு பார்வை ஓரளவு காப்பாற்றும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி. பன்னெண்டாம் அதிபதி எங்கே ராசியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. இந்த மாதம் விரயத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு உங்கள் ராசிக்குள்ளேருந்து. அவர் ஸ்டார்ட் பண்ணி அமாவாசை வரைக்கும் தான் அவர் கொஞ்சம் டவுனாக இருப்பார். அமாவாசைக்கு அப்புறம் வளர்பிறை 50 உங்களுக்கு குரு வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவார், பவர்ஃபுல்லாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவார். ஸோ அதனால் நல்ல யோகமான அமைப்பு. நீங்கள் இந்த மாதம் வழிபடக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் தான். சூரியனை வந்து அதாவது சிவன் வழிபாடு கொஞ்சம் அதிகப்படியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுவும் முக்கியமான காலகட்டங்கள் வந்து 25ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரைக்கும். ஸோ 25/10லேருந்து 3ஆம் தேதி 11 வரைக்கும் கம்பல்சரி நீங்கள் சூரியனை அதிகப்படியாக வழிபாடு பண்ணணும் சிம்ம ராசிக்காரங்க. 100% அது மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா போதும், சக்ஸஸ் ஆகிடுவீங்க. அந்த ஒரு வார காலகட்டத்துக்கு நீங்கள் அதிகப்படியாக சூரியன் வழிபாடு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும், ரொம்ப முன்னேற்றத்தை அடையும். சரிங்களா? ஸோ சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் வந்து உங்களுக்கு மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70 தான் போட முடியுமே. அதுக்கு மேலே 70 கூட கொஞ்சம் அதிகம் தான் நினைக்கிறேன் இந்த இவர் இருக்கிறனால. குரு, ஆமாம், குருவும் செவ்வாயும் பலமாக வராங்க. ஓகே, 70 மார்க் ஓகே தான் உங்களுக்கு. 70 மார்க்கு உங்களுக்கு கண்டிப்பாக. உங்கள் ராசிநாதர் ஒரு வார காலகட்டம் தான் கொஞ்சம் வீக்கு, அதுக்கப்புறம் நல்லா ஆயிடுவாங்க. அவரும் நல்லா இருந்தாருன்னா கூடுதலே மார்க் போடலாம். ஆனால் அவர் அந்த ஒரு வாரம் வீக் ஆனால தான் இங்கே கொஞ்சம் மைனஸ். சரிங்களா? மற்றபடி எதுவும் இல்லைங்க, ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. ஸோ அடுத்த ராசி நம்ம வந்து கன்னி ராசி பார்த்துடலாம். இந்த கட் பண்ணிவிட்டு திருப்பி லைனில் வரேன், லைவில் வரேன்.